அனைவருக்கும் வணக்கம். சமூக ஊடகங்கள், முன்னணி தொலைக்காட்சிகள் எங்கு திரும்பினாலும் ஒரே பேர் தான் அடிபடுது, அதாவது மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணு எப்படி பேசலாம்? மகாவிஷ்ணு பேசுறது சரியா தவறா? மகாவிஷ்ணு யாரிடம் அனுமதி வாங்கி அரசு பள்ளிக்கு சென்றார் அப்படின்னு தான் விவாதம் பலமாக போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த மகாவிஷ்ணு என்ற நபர் யார்? பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் தொண்டுகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக பேச்சாளராகவும் தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் செயல்படுபவர் தான் மகாவிஷ்ணு. சென்னையில் உள்ள அரசு பெண்கள் உயர்நிலைப்பள்ளி அசோக் நகரில் செயல்படுற பள்ளிக்கு தன்னம்பிக்கை பேச்சாளராக செல்கிறார் மகாவிஷ்ணு. அங்கு சென்று பேசிக்கொண்டிருக்கும் போது திருக்குறள், திருமந்திரம் போன்ற தமிழ் இலக்கியங்களை மேற்கோள் காட்டி பேசுவதோடு மட்டுமல்லாமல் அடுத்த பிறவி உண்டு என்று இருக்கிறது, இந்த பிறவியில் பாவம் செய்தால் அடுத்த பிறவியில் அதற்குரிய கர்மாவை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று பேசுகிறார். அப்பொழுது அந்த பள்ளியின் தமிழாசிரியர் குறுக்கீடு செய்து, இது தன்னம்பிக்கை சொற்பொழிவா இல்லை இது ஆன்மீக சொற்பொழிவா, பேசுவது தவறு என்று அந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி மகாவிஷ்ணு பேசியது தான் என்ன? மகாவிஷ்ணு தவறா என்ன பேசியிருக்காரா என்ன பார்க்கணும். மகாவிஷ்ணு பெண்கள் மத்தியில் ஏதாவது ஆபாசமாக பேசினாரு, எல்லாம் இரட்டை அர்த்தம் தோணக்கூடிய வகையில் ஏதாவது பேசினாருன்னா ஒரு நியாயம் இருக்குது, ஆசிரியர் தட்டி கேட்டதில் தவறு இருக்குது. மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரு? திருவள்ளுவர் சொன்னதை சொல்கிறாரு. நீங்கள் தானே கொண்டாடுதீங்க திருவள்ளுவரை, அவர் எழுதின திருக்குறளை உலக பொதுமறைன்னு கொண்டாடுதீங்களே, அவருக்கு 134 அடி சிலை வச்சு அவர் புகழை பரப்பணும்னு சொல்லுதீங்களே, அப்படிப்பட்ட திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் ஐயன் சொன்னதை தானே சொல்றாரு, அதில் என்ன உங்களுக்கு கோபம் வந்திருக்கு? என்ன சொல்றாரு பாருங்க. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதாவது நீங்க பொருள் சேர்க்கிறது நியாயமான முறையில பொருள் சேருங்க, பாவம் செஞ்சு பொருள் சேர்த்தனா உனக்கு பாவம் வரும் அப்படின்னு திருக்குறள் சொல்லுறது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அந்த ஆசிரியர் தவறுன்னு சுட்டி காட்டுறாரு. அதே போல திருமூலர் திருமந்திரத்துல பாவம் நீ அதிகமாக செய்தால் மலத்தில் ஊறும் புழுவாய் பிறப்பாய் அடுத்த பிறவியில் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி மேற்கோள் காட்டி பேசிட்டு இருக்காரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அப்படியே ஒரு நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. இது சமூக ஊடகங்கள்லாம் விவாதமாகுது. சரி, ஒரு இந்த நிகழ்வு நடந்தது, தன்னம்பிக்கை பேச்சாளராக கூப்பிட்டாங்க. மனுஷன் ஒரு எமோஷனல் பேச்சில் சொல்லிட்டாரு. மாணவிகள்லாம் இருக்காங்க, மாணவ கண்மணிகளே நீங்கள் யாரும் தவறு செய்யாதங்க, ஒரு அரசு பதவிக்கு போனாலும் லஞ்சம் வாங்காதங்க, கடமை கண்ணியம் உங்கள் திராவிட மாடல் கொள்கை தான், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருங்க, அப்படி இருந்தால் தான் நீ அடுத்த பிறவியில் நல்லா இருப்ப, இந்த பிறவியில நல்லா வாழ்வ அப்படின்னு சொல்றது தவறா? ஆன்மீகம் இருந்தால் தான் ஒருத்தன் பணிவாக இருப்பான்னு இந்த மகாவிஷ்ணு சொல்றாரு, வேற எதுவும் தவறாக பேசின மாதிரி தெரியலை. இதுக்கு ஒரு உடனே பெரிய அக்கோபர் பண்ணி சமூக ஊடகங்களில் ஒரு பரபரப்பு உண்டாக்கி முன்னணி தொலைக்காட்சிகள்லாம் இது பெரிய ஏதோ செய்தி மாதிரி அப்பப்போ பிரேக்கிங் நியூஸ் விட்டு, இப்போ தற்சமயம் நான் பேசிகிட்டு இருக்க இந்த வேலையில் கூட பரம்பொருள் அந்த பவர் ஸ்டேஷனில் காவல்துறை சோதனை அப்படின்னு நியூஸ் போட்டிருக்காங்க. எதுக்குப்பா சோதனை பண்ணாங்க? ஒரு மனுஷன் பேசுனது தப்பா? சரி ரைட்டு, சோதனை போட்டு அது ஒரு சைடு நடக்கட்டும், நம்ம அதில் தலையிடக்கூடாது. பெரிய பரபரப்பு உண்டாக்கிட்டு இருக்காங்க. பெரிய பரபரப்பு உண்டாக்கணும் மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது ஏன்னா எஸ்எம்டி, அதாவது பள்ளி மேலாண்மை குழுன்னு பெற்றோர்களும் ஆசிரியரும் சேர்ந்து ஒரு குழு அமைச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. அதுல இருந்து ஒரு உறுப்பினர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தலைமை ஆசிரியர் அனுமதி கொடுத்துருக்காங்க. உடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தலையிட்டு அந்த பள்ளியோட அப்பாவி தலைமை ஆசிரியர் தமிழரசி அப்படின்னு இருக்காங்க, ஒரு பெண் தலைமை ஆசிரியர். அவங்கள உடனே சென்னையிலேருந்து திருவள்ளூருக்கும் எங்கேயோ பணியிட மாற்றம் பண்ணிட்டாங்க. எப்படிப்பட்ட அரசாங்கம் எவ்வளோ ஸ்பீடாக செயல்படுதுன்னு பாருங்க. எவ்வளவோ கொலை கேஸும் கற்பழிப்பு கேஸும் நடக்கு, அதுக்கு உடனடி நடவடிக்கை இல்லை, அது நடந்துட்டு இருக்கு. நம்ம காவல்துறையை குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. கல்வித்துறை எவ்வளோ வேகமாக செயல்படுது பாருங்க. நடத்தலாங்களா உடனே இடமாற்றம் பண்ணிட்டாங்களா. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வேலையில் அந்த பள்ளியோட ஆசிரியர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு கேடுகட்டத்தனமான செயல். அந்த ஆசிரியர் செய்தது என்ன தவறுன்னு இன்னும் நிரூபணம் ஆகலை, ஒரு விசாரணை வைக்கலை. உடனே நீங்கள் பணியிட மாற்றம் பண்ணுறீங்களா, அதுவும் சென்னைக்குள்ளே பண்ணாமல் அங்கே கொண்டு பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி எல்லா ஆசிரியர்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக அரசு சரி நியாயமாக செயல்படுது, ஒரு தவறு நடந்துட்டு உடனே பணியிட மாற்றம் செய்யுது, கரெக்ட் தான். இதே போல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தலைமை ஆசிரியர், பெண் தலைமை ஆசிரியர் தான், தர்மபுரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பணியாற்றுத ஒரு தலைமை ஆசிரியர், பெண் தலைமை ஆசிரியர், தேசிய கொடி ஏற்ற மாட்டேன், அது எங்கள் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு பகிரங்கமாக பேட்டியும் கொடுக்காங்க. அந்த தலைமை ஆசிரியரை பற்றி ஏதாவது விவாதம் போச்சுதா? அந்த தலைமை ஆசிரியரை பற்றி ஏதாவது பரபரப்பான செய்திகள் ஏதாவது முன்னணி தொலைக்காட்சிகள் வெளியிட்டுதா? எதுவுமே விடலை. கிணத்துல பட்ட கல்லா போயிட்டாங்க எல்லாரும். ஆனால் இன்று ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடத்தினாக்க ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு பரபரப்பை உண்டாக்கி அவங்களை இடமாற்றம் செய்திருக்காங்க. எப்பேற்பட்ட ஊடகங்கள் இருக்குன்னு தமிழக மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அவங்க நினைச்சாதான் ஒரு செய்தி வைரல் ஆகும், ஒரு செய்தி அநியாயமாகும், ஒரு செய்தி நியாயமாகும். தேசிய கொடி ஏற்ற மாட்டேன்னு சொன்னது அது ஒரு பெரிய செய்தி ஆகலை, அது ஒரு பெரிய இது இல்லை. அந்த ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யலை, எதுவும் செய்யலை. அவங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடித்து இப்போ போன வருஷம் தான் ரிட்டையர்ட் ஆனாங்கன்னு நினைக்கேன், வணக்கம் சொல்லி வீட்டில் கொண்டு ஜீப்பில் இறக்கி விட்டாங்க. ஆனால் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினதுக்காக ஒரு அப்பாவி தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்து பெரிய பரபரப்பை உண்டாக்குது இந்த செய்தி ஊடகங்கள், வெக்கங்கட்ட செய்தி ஊடகங்கள்.